ஜாஃபர் சாதிக் அவர் இவர்களுடைய கட்சியில் இருக்கிறார். பல நூறு கோடிகளுக்கு தமிழ்நாட்டை மையமாக வைத்துக்கொண்டு போதைப் பொருளை கடத்துகிறார். இந்த மாதிரி செய்கின்ற ஒரு ஆள் இந்தியாவின் தெற்கு மூலையில் உள்ள ஒரு மாநிலத்தில் இருக்கிறார் என்பதை அமெரிக்கா கூப்பிட்டு டெல்லிக்கு சொல்லி, டெல்லி கூப்பிட்டு இங்கே உள்ளவர்களுக்கு சொன்ன பிறகுதான் ஸ்டாலினுக்கு நம்முடைய ஆட்களிலே ஒருவர் இதை செய்கிறார் என்று தெரியுமா? ஸ்டாலினுடைய பாதுகாப்பில் தானே அவர் செய்தார். இதற்காக அவர் திமுகவில் சேர்ந்தார். அதிமுகவில் சேரலாம், வேறு கட்சியில் சேரலாமே, பாதுகாப்பு. இவர் செய்கின்ற தொழிலுக்கு ஆளுங்கட்சியினுடைய தயவு தேவைப்படுகிறது. ஆகவே நம்முடைய மார்ட்டின் லாட்டரி சீட்டு மார்ட்டின் எந்த கட்சியில் சேருவார்? எந்த கட்சிக்கு பணம் கொடுப்பார்? திமுகவுக்கு 500 கோடி ரூபாய் கொடுக்குறார். எதனாலே? 1200 கோடி ரூபாய் கொடுக்குறார் பிஜேபிக்கு. எதனாலே? எவ்வளவு மக்களுடைய வயிற்றிலே அடித்து அந்த பணம் திரட்டப்படுகிறது நான் கேட்கிறேன். 10 பரிசு சீட்டு நீங்கள் நடத்தினால் 1 2க்கு கொடுக்கிறீர்கள், 7 8க்கு கொடுப்பதே இல்லை. வெறும் தாள்களை அவர்கள் வைத்துக் கொள்கிறார்கள். ஒவ்வொருவனும் இழப்பது 10 ரூபாய், 20 ரூபாய், 5 ரூபாய் என்று இருந்தாலும் கூட கோடிக்கணக்கில் உங்களுக்கு பணம் சேர்கிறது. மக்களை அதிரடியாக கொஞ்சம் கூட ஈவிரக்கம் இல்லாமல், மனதில் ஈரமே இல்லாமல் நம்முடைய மார்ட்டின் ஏமாற்றி இந்த லாட்ரி சூதை நடத்துகிறார். பூட்டானில் நடத்துகிறார். எவ்வளவு புத்த மத கருத்துடையவர்கள், ரொம்ப எளிய மக்கள், மலைவாழ் மக்கள். அந்த மக்களை போய் சுரண்டுகிறார். மலையோர மாநிலங்கள் பூராவிலும் இந்த லாட்ரி சீட்டு பித்தலாட்டம் நடக்கிறது. அள்ளி கொண்டு வருகிறார். பாதுகாப்புக்காக ஸ்டாலினுக்கு 500 கோடி கொடுக்கிறார். அவருக்கு 1200 கோடி கொடுக்கிறார். இவர்களெல்லாம் இவர்களை பாதுகாக்கின்ற அரசு. அந்த 500 கோடி ரூபாய் என்பது எவ்வளவு எளிய மக்களுடைய பணம். அது பாவப்பட்ட பணம் தானே. அந்த பாவப்பட்ட பணத்தில் பங்கு பெறுகிறார் நம்முடைய ஸ்டாலின். இந்த பாவப்பட்ட மனிதனின் பணமெல்லாம் இங்கே வந்து சேருகிறது என்பதற்காக பிராயச்சித்தம் செய்வதற்கு கோயில் கோயிலாக போகிறார் அவருடைய துணைவியார். ரொம்ப கேவலமாக இருக்கிறது. அந்த மாதிரி மார்ட்டினிடம் 500 கோடி ரூபாய் வாங்குகிறவர்கள் இந்த ஜாஃபர் ஷெரீஃபா, அவரை கட்சியில் சேர்த்து கொண்டு இவர்கள் எல்லாவற்றையும் செய்தார்கள். வேண்டிய பணம் திமுகவுக்கு வந்தது. பிறகு அமெரிக்காவிலிருந்து செய்தி வருகிறது, டில்லி தலையிடுகிறது, அவர் கைது செய்யப்படுகிறார். இதை பற்றியெல்லாம் இந்த அரசுக்கு கவலையே கிடையாது. எந்த நாடு சுரண்டப்பட்டால் என்ன, எவன் கஞ்சாவினால் பாதிக்கப்பட்டால் என்ன, மூளை புரண்டு போவார்கள். கள்ளு குடிப்பது என்பது வேறு, பிராந்தி குடிப்பது என்பது வேறு, இந்த கஞ்சா சாப்பிடுவது, இந்த குட்கா சாப்பிடுவது என்பது வேறு. குட்காவினுடைய புற்றுநோய்களெல்லாம் நினைத்து பார்க்க முடியாத புற்றுநோய்கள். ஆகவே இது இந்த பணமெல்லாம் நம்ம கட்சிக்கு வருகிறது. தப்பு செய்கின்றவனெல்லாம் பங்கு கொடுக்குறான், எல்லா தப்பு செய்கின்றவனும் பங்கு கொடுக்குறான். லாட்டரிக்காரன் பங்கு கொடுக்குறான், குட்காக்காரன் பங்கு கொடுக்குறான், எல்லாவற்றையும் வாங்கி கொடுக்குறான். போலீஸ்காரனை அடித்திருக்கிறார்கள் நேற்று கஞ்சா வியாபாரிகள் ஒரு 7-8 பேர். அவர்களை ஏன் என்று தட்டி கேட்க போலீஸ் முயன்ற போது அவர்கள் தாக்கப்பட்டு இரத்த காயத்திற்குள்ளாயிருக்கிறார்கள். போலீஸை அவன் அடிக்கின்ற அளவுக்கு இருந்தால் அவன் தன் சுயநினைவு இல்லாமல் இருந்திருப்பான்.
அந்த அளவுக்கு இந்த நாடு மோசமாக இருக்கிறது.
இல்ல, காவல்துறை எப்படிங்க செயல்படுகிறது இதுல? ஏன்னா ஒரு விஷயம் வெளியில வந்ததுக்கு அப்புறம் தான்
காவல்துறை இங்கே பாருங்க, காவல்துறை எப்பொழுதும் நம்முடைய காவல்துறை நேர்மையான காவல்துறை இல்லை. நேர்மையான ஆட்சியின் கீழே மட்டும்தான் நேர்மையான காவல்துறை இருக்கும். நம்முடைய நீதிமன்றங்களே ஒரு பாதி அளவுக்கு பரவாயில்லை என்பதை தவிர நம்முடைய நீதிமன்றங்களில் எல்லாவற்றுக்கும் நீதி கிடைக்கும் என்றெல்லாம் சொல்ல முடியாது. இதெல்லாம் சும்மா சட்டத்தின் ஆட்சி என்பது சட்டத்தை அந்த நீதிபதிகள் எப்படி பார்க்கிறார்கள் என்பதை பொறுத்தது தானே தவிர, நீதி என்பது அறம் என்பதும் நீதி என்பதும் எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று. சட்டம் என்பது 370வது பிரிவு தப்பானது என்று நீதிபதி சொல்லலாம் காஷ்மீருக்கு. காங்கிரஸ் வந்து 370வது பிரிவை மீண்டும் நிலைநாட்டலாம், மீண்டும் அவர்கள் சரியானது என்று சொல்வார்கள். ஆகவே இந்த சட்டத்தை விடுங்கள், rule of law that is, எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. நான் ரொம்ப கடுமையான வார்த்தையை சொல்ல போனேன், எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. சரி, ஏதோ ஒரு நீதிமன்றங்கள் இதை வெள்ளைக்காரன் வைத்த முறைப்படி ஒரு நீதி கிடையாது, ஒரு நியாயம் கிடையாது, அறஞ்சார்ந்த முடிவுகள் கிடையாது, எதுவும் கிடையாது. ஆகவே இந்த போலீஸெல்லாம் நீங்கள் நினைக்காதீர்கள். போலீஸ் என்பது இல்லாவிட்டால் 13 பேரை குறிவைத்து சொல்வானா போலீஸ்காரன்? அது அரசாங்கம் ஒன்று இருக்கிறது, எடப்பாடி அரசாங்கம் இருந்தது. அந்த எடப்பாடி அரசாங்கத்தினுடைய பார்வை இல்லாமலே அது நடந்தது என்று சொன்னார் எடப்பாடி. அப்பொழுதே அவர்களையெல்லாம் என்ன பண்ணியிருக்க வேண்டும்? பந்தாடி இருக்க வேண்டாமா? செய்ய மாட்டார்கள். ஏனென்றால் எல்லா ஸ்டெர்லைட்டுகளும் அமோனியா கசிந்தது என்று பல பேர் மருத்துவமனைகளில் சேர்ந்து எதுவாக இருந்தாலும் அது கம்பெனிகளுக்கு தான் அரசு சார்பாக இருக்குமே தவிர மக்கள் கொஞ்ச நாளைக்கு கத்த விட்டு அவர்களை ஓய விட்டு அவர்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கி விடுவார்கள்.
அது எந்த ஏரியான்னு தெரியல.
இது ரொம்ப கேவலமான அரசு முறை, இந்த ஜனநாயகம் கேவலமான ஜனநாயக முறை. ஆகவே இருப்பவனுக்காக, தவறு செய்பவனுக்காக, பித்தலாட்டம் செய்பவனுக்காக நடக்கின்ற ஆட்சிகளாக இவை இருக்கின்றன. அந்த காலமெல்லாம் இப்போ மலையேறிவிட்டது. ராஜாஜி, காமராஜர், ஓமந்தூரார், குமாரசாமி ராஜா, பிரகாசம் போன்றவர்களெல்லாம் இந்த நாட்டை ஆண்ட காலம் மலையேறிவிட்டது. ஆகவே திருடனோடு சேர்ந்து திருடனிடம் பங்கு வாங்கி கொண்டு போலீஸ்காரன் பங்கு வாங்குகிறான், அரசும் பங்கு வாங்குகிறது. இந்த திருடர்களை விட கேவலமானவர்கள் இவர்கள். அவ்வளோதான் சொல்வதற்கு என்ன இருக்கிறது?